உன்னிலே என் நேசம் அத்தியாயம் ஐந்து. காலை வேளை அனைவரும் டைனிங் டேபிளில் அமர்ந்திருக்க கோசலை தனலட்சுமி இருவரும் பரிமாறிக் கொண்டிருக்க அங்கே வந்து அமர்ந்தான் ஆரூரன். நேற்று இரவு தாங்கள் வரும்போது அவன் இல்லாததால் ருத்ரமூர்த்தியும் செந்தாமரையும் கண்ட சக்கரவர்த்தி அப்புச்சி, இவன் தான் ஆறுசாமி, நம்ம சிதம்பரத்தோட மகன், ஏலே இவங்க தாண்டா உன்னோட அத்தையும் மாமாவும் என்று அறிமுகப்படுத்தி வைத்தனர். அப்புச்சி, அண்ணன் பேர் ஆறுசாமி இல்ல ஆரூரன், உனக்கு சொல்ல தெரியலன்னா நீ ஒன்னும் சொல்லாத வேகமாய் உரைத்தாள் மணிமேகலை. மணிமேகலை, எல்லார் முன்னாடி என்ன? அன்னை அதட்ட வர, நான் போய் மலரையும் சஞ்சனாவையும் சாப்பிட கூப்பிட்டு வரேன் என்றவளோ அங்கிருந்து ஓடியே விட்டாள். நல்லா இருக்கீங்களா? பொதுவாக இருவரையும் கண்டு லேசாக புன்னகையோடு ஆரூரன் கேட்க, ரொம்ப நல்லா இருக்கோம்பா, நாங்க வரும்போது டவுன் வரைக்கும் போயிருக்கேன்னு நேத்து சொன்னாங்க. ஆமா அத்தை, சித்தப்பா கோழி பண்ணைக்கு தீவனம் வாங்க போ சொன்னாரு, லோடு வர நேரமாச்சு, அதான் நீங்க வரும்போது என்னால இருக்க முடியல. சரிப்பா இருக்கட்டும், என்ன வேலை பாக்குற? இங்கதான் இருக்கியா இல்ல உன் கூட பிறந்தவன் மாதிரி நீயும் வெளிநாட்டுல இருக்கியா? நமக்கு எப்பவுமே இங்கதான் அத்தை. ரெண்டு வருஷம் கோயம்புத்தூர்ல வேலை பார்த்தேன், ஆனா இப்ப அப்பா கூட சித்தப்பா கூடயும் தொழிலை பார்த்துட்டு சும்மாதான் இருக்கேன் கூறிக்கொண்டிருக்க அதே நேரம் இடையில் புகுந்த சொக்கன், நான் தான் செந்தாமரை இவனை வேலைக்கு போக வேண்டான்னு சொன்னேன். ஏற்கனவே இலக்கியம் எங்க தொழிலு இதெல்லாம் எல்லாம் பார்க்க தெரியாம ஓடோடி போயிட்டான் வெளிநாடு போறேன்னு. இதுல இவனையும் விட்டுட்டா கோழி பண்ணை, தோப்பு, வயலு, ரைஸ் மில்லு, ஜவுளி கடை இதெல்லாம் யார் பாப்பா சொல்லு? எங்களால எத்தனை நாள் தான் இதை பார்க்க முடியும்? அதான் ஒரேடியா இருக்க வச்சாச்சு இவனை இங்கே ஏவும். இப்போ ஒரு வருஷமா எல்லாத்தையும் இவன் தாமா பாக்குறான். எங்களுக்கு இப்பதான் கொஞ்சம் நிம்மதியாவும் இருக்கு. பெருமையாக தன் மகனை தவறாக நினைத்து விடக் கூடாது என்ற எண்ணத்தில் உரைத்தார் சொக்கன். நீங்க சொல்றதும் சரிதான் சின்ன மச்சான், ரெண்டு பேர்ல ஒருத்தனாவது இதெல்லாம் பாத்துக்கிட்டாதான் நல்லது. அதுவும் இல்லாம இப்ப கல்யாணம் வேற, ரொம்ப வேலை இருக்கும். இந்த நேரத்துல உங்களால அதெல்லாம் பார்க்க முடியாது. இப்ப பாருங்க, நான் கூட என் அண்ணன் மகன் கிட்டதான் எல்லா பொறுப்பையும் அலுவலகத்துல எல்லாம் அவன்கிட்ட தான் ஒப்படைச்சிட்டு வந்திருக்கேன். ஆமாண்ணா, நீங்க பண்ணது ரொம்ப நல்ல விஷயம்தான். நீயும் மாட்டேன்னு சொல்லாம எல்லா தொழிலையும் கவனிச்சுக்கிறல, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குப்பா. உன்னை ஆறு வயசு இருக்கும்போது பார்த்தது, அப்ப சின்ன பிள்ளையா ரெண்டு பேரும் அத்தை அத்தைன்னு சுத்தி சுத்தி வருவீங்க. ஆமா, இப்ப ரெண்டு பேரும் என்ன படிச்சிருக்கீங்க? இலக்கியம் பிஹெச்டி படிச்சுட்டு வேலை பார்க்கான். நான் கூற வர, வா சஞ்சனா, எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க பாரு என்ற மணிமேகலை சஞ்சனாவின் கரம் பற்றி அழைத்து கொண்டு வர அவளின் பின்னே மலர் வந்து கொண்டிருந்தாள். வரேண்டி சஞ்சனா மென்மையாய் உரைக்க மணிமேகலை மெல்ல பேசினாலே அது அந்த வீட்டிற்கே கேட்கும். இதில் அவள் சஞ்சனாவை இழுத்து வருவது போல் அழைத்து வரவே அனைவரின் பார்வையும் முக்கியமாக ஆரூரனின் பார்வையும் அங்கேதான் திரும்பியது. வாமா வா, இங்க வந்து உட்காரு, ஒன்னா சேர்ந்து சாப்பிடலாம்.
என்று சின்ன தாய் அப்புச்சி தன் பேத்தியை அழைக்க லெகின்ஸ் அண்ட் டாப்ஸ் அணிந்து வந்த சஞ்சனா பாட்டியை கண்டு நிமிர்ந்தாள். அவளின் விழிகளில் விழுந்தது என்னவோ தன்னையே கண்டு கொண்டிருந்த ஆரூரன் மட்டுமே. அங்கிருந்த மற்றவர்கள் அனைவருமே நொடியில் காணாமல் போனது போல் விழிகளுக்கு தெரிந்தது. ஆரூரனை கண்டவாறே டைனிங் டேபிள் நோக்கி நடந்து வந்தாள். தன்னிடம்தான் பேசுகிறார்கள் என்பதை அந்த நொடி காதில் வாங்காது இருந்தாள் சஞ்சனா. அருகில் வந்து நின்று அவளோ ஆரூரனை மட்டுமே காண அதை உணர்ந்த அவனோ பட்டென கண்ணடித்து கவனத்தை கலைக்க முயன்றான். ஆறு நினைத்தது போன்றே உறக்கத்திலிருந்து விழித்தது மற்றவர்களை அப்போதுதான் காண, அப்பத்தா அப்புச்சி எதுவும் நினைத்திருப்பார்களோ என்ற எண்ணத்தில் தயங்கிக் கொண்டு அழைத்தாள். என்னம்மா எதுக்கு இப்படி தயங்குற? உட்கார சொன்னா நின்னுகிட்டே இருக்க. சாரி அப்பத்தா என்றவளோ அங்கிருந்த ஒரு இருக்கையில் அமர இப்போது ஏனோ ஆரூரனை காண தயங்கினாள். அவன் தன்னை கண்டு கண்ணடித்தானா அல்லது அது தன் பிரம்மையா? யோசனையோடே இருந்தாள். மணிமேகலை மலர் மற்றொரு இருக்கையில் அமர்ந்து கொள்ள, என்ன சாப்பிடுற சஞ்சனா, பூரியா இல்ல இட்லியா? அவளின் அருகில் வந்து நின்று கேட்டார் தனலட்சுமி. எதனால சரிதான் அத்த, தயங்கிக் கொண்டு உரைத்தாள். நேற்று தன்னால் இவர்களிடம் நன்று சகஜமாக பேச முடிந்தது. ஆனால் இப்போது மட்டும் ஏன் இந்த தயக்கம்? உடம்பும் நடுங்கியது. இவன்தான்ப்பா என் பொண்ணு என்று செந்தாமரை தன் மகளை காட்டி ஆருணனிடம் கூற வர, எனக்கு தெரியும் அத்த, உங்க பொண்ணு பேரு சஞ்சனா, பிகாம் பெங்களூர் யூனிவர்சிட்டியில எம்பிஏ லண்டன்ல படிச்சு ஒரு வருஷமா வேலை பார்த்துட்டு இப்பதான் வந்திருக்கா. அனைவரின் முன் பிளேட்டினை வைத்தவாறு இருந்த சஞ்சனாவிடம் கேட்டார். உனக்கு ஏற்கனவே என் பொண்ணு தெரியுமாப்பா? தெரியும் அத்த, அதே மாதிரி என்னை பத்தியும் உங்க பொண்ணுக்கு நல்லாவே தெரியும். என்ன ஜூனியர், நான் சொன்னது சரிதானே என்க அவளும் நிமிர்ந்து அமைதியாக அவனை தெரியாதது போல் யோசனையோடு கண்டாள். இது என்ன இவ இப்படி பாக்குறா? உண்மையாவே இந்த மூணு வருஷத்துல நம்மள மறந்துட்டாளோ? அப்ப ஏன் காலையில அப்படி பார்த்தா? ஒரு நொடியில் ஆறுவையை குழம்ப வைத்து யோசிக்க வைத்தாள். என்ன ஞாபகம் இல்லையா சஞ்சனா? நான் தான் ஆறு final year project work guide பண்ணனே. நினைவுபடுத்துவதல் போல் கூற, ஓ சீனியர் நீங்களா? I am really very very sorry senior, பார்த்து ரொம்ப வருஷம் ஆனதால மறந்துட்டேன். அதுவும் இல்லாம இப்ப கொஞ்சம் வித்தியாசமா இருக்கீங்களா, அதான் சட்டுன்னு ஞாபகம் வரல என அவள் நினைவுபடுத்திய பின்னே தனக்கு நினைவு வந்தது போல் கூறினாள். அடியாத்தி, என்ன ஒரு நடிப்பு! பச்சை புள்ள முட்டாய கடைய பாக்குற மாதிரி நேத்து அப்படி பார்த்துட்டு இப்ப சொல்றத பாரு. ஆறுவின் மனம் நினைக்க, அம்மா அப்பா நாங்க ரெண்டு பேரும் ஒரே காலேஜ்ல தான் படிச்சோம். நான் யூஜி படிக்கும்போது ஆறு எனக்கு சீனியரா எம்காம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு ப்ராஜெக்ட் ஒர்க் கைட் பண்ணதே இவங்க தான்மா. ஆனா இங்க இந்த வீட்டு பையனா இருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. Nice to meeting you senior. தன்னை பெற்றவர்களிடம் கூறிவிட்டு ஆருணனை கண்டாள். ஏண்டி படிக்கும் போதே சொல்லியிருந்தா அப்பவே நம்ம இங்க வந்திருக்கலாம்ல. அம்மா எனக்கு இவங்க தமிழ்நாடுன்னு மட்டும்தான் தெரியும், வேற ஒண்ணுமே தெரியாது. அதான் நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லை. சரி சரி, எப்படியோ இப்ப எல்லாம் நல்லதா போச்சு இல்ல, அது போதும், சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சிதம்பரம் முறைக்க, நேரம் செல்வதே தெரியாமல் பேசிக்கொண்டு இருந்ததால் அனைவரும் உண்ண ஆரம்பித்தனர். தன் அண்ணனின் பார்வை சஞ்சனாவின் மீது அடிக்கடி பிறரறியா வண்ணம் பதிய, அதே போல் சஞ்சனாவும் தன் அண்ணனை முறைப்போடு காண்பதை கண்டுகொண்டாள் மணிமேகலை. மலரு, ஏதோ இருக்கிற மாதிரியே தோணுது எனக்கு. தன் அக்காவுக்கு மட்டும் கேட்குமாறு மெல்ல உரைக்க, என்னடி சொல்ற, என்ன இருக்கு இங்க? புரியாமல் கேட்டாள் மலர். ஏ லூசு, தட்டையே பார்க்காத, நிமிர்ந்து முன்னாடி என்ன நடக்குதுன்னு பாரு என்க அதனை கேட்டு நிமிர்ந்து உண்டவாறே கண்டாள். யாரடி பார்க்க சொல்ற, எல்லாரும் இங்கதானே இருக்காங்க. நல்ல கேள்வி தாண்டி. என் வருங்கால மாமா உன்னை கட்டிட்டு என்ன கஷ்டப்பட போறாரோ, பாவம்தான் அந்த மனுஷன். அண்ணனையும் சஞ்சனாவையும் பாரேன், பார்வையிலே பேசிக்கிறாங்க. அதுவும் சஞ்சனா நம்ம அண்ணனை ஆறுன்னு சொல்லி கூப்பிட்டால அப்படின்னா ஏதோ இருக்குன்னு தானே அர்த்தம். ஒழுங்கா சாப்பிடு, யார் காதுலயாவது கேட்க போகுது. தன் தங்கையை அடக்கிய மலர் உண்ண தண்ணீர் எடுக்க சற்று திரும்பிய ஆரூரன் மணிமேகலை தன்னை காண்பதை கண்டான். அவளோ அவனை கண்டும் சஞ்சனாவை கண்டும் புருவம் உயர்த்தி வெளியசைவில் என்னவென்று கேட்க, அவனோ அதற்கு ஒன்றுமில்லை என தலையசைத்தான் முறைப்போடு. உண்டாள் சஞ்சனா. கண்டுபிடிக்கிறேன், எப்படி ரெண்டு பேரும் இங்கதானே இருக்க போறீங்க மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்க காலை உணர்வு ஒற்றுமையாய் ஒரே போல் முடிந்தது. நேரம் செல்ல இப்போது ருத்ரமூர்த்தி தன் மச்சான்கள் இருவரோடு வெளியே சென்றிருக்க சிறிது நேரம் அப்பத்தா அப்புச்சியோடு அமர்ந்த சஞ்சனா பேசிக் கொண்டிருந்தாள். மணிமேகலை மலர் இருவருமே மற்ற வேலைகளை கவனிக்கச் செல்ல டைனிங் டேபிளில் அமர்ந்து உண்டு கொண்டிருந்த அன்னியார் இருவருக்கும் பேசியவாறே பரிமாறிக்கொண்டிருந்தார் செந்தாமரை. வரும் வழியில் அன்னையிடம் கேட்ட சந்தேகங்களைப் போன்றே இப்போது அப்பத்தாவிடம் கேட்டுக்கொண்டிருக்க பெரியவர்கள் இருவரும் தன் பேட்டியை அருகில் வைத்துக் கொண்டு அதற்கு சந்தோஷமாக பதில் உரைத்தனர். இதழ்விரிய புன்னகையோடு சஞ்சனா பேசும் பேச்சுக்கள், அவளின் பொன் சிரிப்பு சத்தம், முன்பை விட இப்போது கூடிய அவளின் பேரழகு மெய்சிலிர்க்க வைக்க மாடியிலிருந்து அவளையே கண்டவாறு இருந்தான் ஆரூரன். எங்கிருக்கிறாள் என தெரியாது. மூன்று வருடங்களுக்காக அவளுக்காக காத்திருந்த தனக்கு தன் வீட்டிலே காலை நேரம் கண்டது இன்ப அதிர்ச்சியை அளித்தது. வெளிநாட்டில் இருந்தவள் இங்கே எப்படி, அதுவும் தான் இருக்கும் இடம் என்ற நினைப்பிலே அவளை பார்த்தவாறு நின்றிருந்தான். தன் விதியின் செயலால் காதலை கூற முடியாத தவறவிட்ட அந்த தருணத்தை நினைத்தவனோ இப்போது அந்த தருணம் கிடைக்க, அதுவும் அத்தையின் மகள் என்ற முழு உரிமையோடு இருப்பது தெரிந்த பின் சொல்லவா வேண்டும்? அவளை கண்டது பார்த்தது என்னவோ சில சந்திப்புகள் தான். இருந்தாலும் தன் மனதில் ஒவ்வொரு நொடியிலும் நீங்காது அன்று இருந்தது போலே இப்போதும் அவள் மனதில் தான் இருப்பதை உணர்ந்தான். மனதில் உதித்து மறைத்து வைத்த நேசம் வெளிப்படுத்த நினைக்க அதற்கு முன் அவளை பற்றி தெரியாத அனைத்தையும் தெரிந்து கொண்டு குறும்பாய் சீண்டிக் கொண்டு தங்களின் காதலை வளர்க்க வேண்டுமென எண்ணிக்கொண்டான். அதனின் முதற்படியே அவளை கண்டு கண் சிமிட்டியது. ஆனால் அதனை தொடர்ந்து வந்த நேரம் தன்னை கண்டு முறைத்தாளே, அப்படி என்றால் தன் மீது அவள் கோபமாக இருக்கிறாளோ? அதற்கு காரணம்தான் என்ன? ஒருவேளை தன்னை அவள் கடைசியாக அன்று அழைத்ததும் தான் செல்லவில்லையே, அதனால் உதிர்த்த கோபமோ?
நிச்சயம் அதனால் மட்டுமே என்ற உறுதியோடு அவளின் கோபத்தினை போக்கும் முயற்சியை கரங்களில் எடுத்தான் ஆரூரன். தன் தோழன் ஆனந்தனை அழைத்தவன், டேய் மச்சான், நான் இப்போ சித்தப்பா வீட்டுலதான் இருக்கேன், உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், சாயங்காலம் மாமரத்து கிணத்தடிக்கு வந்துடுடா என கூறிவிட்டு தன் கைபேசியை வைத்தான். அதே நேரம் அந்த வழியாக அலசுவதற்கு துணிகளை எடுத்துக்கொண்டு சென்ற மணிமேகலை அதனை கேட்க தானும் சென்றே ஆக வேண்டும் நினைத்து வேலையை பார்க்க சென்றாள். மதிய நேரம் இளவரசிகள் மூவரும் அறையில் அமர்ந்திருக்க காலையில் டைனிங் டேபிளில் வைத்து நடந்த பார்வை பரிமாற்றத்தை அறிந்து கொள்ள ஆரம்பித்தாள் மணிமேகலை. மலரோ தங்களின் துணிகளை மடித்து வைத்துக் கொண்டிருக்க கைபேசியை நோண்டிக் கொண்டிருந்தாள் சஞ்சனா. அவளின் அருகில் அமர்ந்த மணிமேகலை, உனக்கு எங்க ஊரு ரொம்ப போர் அடிக்கா இல்ல இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா சஞ்சனா? யதார்த்தமாக கேட்க, ரொம்ப அருமையா, கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாரும் செம்ம ஹாப்பியா இருக்கிற மாதிரி இருக்கு. அப்புறம் சன்ரைசிங் வியூ கூட சூப்பரா இருக்கு. எங்க அம்மா சீக்கிரமே என்னை கூட்டிட்டு வந்துட்டாங்க. எனக்கு உங்க ஊர்ல எல்லா இடத்தையும் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. ஆனா வீட்டுல எல்லாருமே வேலையாத்தான் பிஸியா சுத்திக்கிட்டே இருக்காங்க. ஏ சஞ்சனா, அதான் நான் இருக்கேன்ல, இந்த ஊர்ல உள்ள எல்லாத்தையும் ஒரு சந்து பொந்து கூட விடாம உனக்கு நான் காட்டுறேன். இன்னைக்கு சாயங்காலமே நம்ம வயக்காட்டுக்கு போகலாம் சரியா என்றவள் மனமோ அங்கே ஆனந்தனை தன் அண்ணன் வருமாறு கூறியதை நினைத்தது. ரியலி? நம்புடி, நான் கூட்டிட்டு போறேன். மலர் நீயும் வரையா? சந்தோஷ துள்ளலோடு மலரினை கண்டு கேட்டாள் சஞ்சனா. நான் அப்பத்தா கிட்ட கேட்டுட்டு சொல்றேனே வரலாமான்னு யோசனையோடு உரைக்க, அவ கிடக்குறா பயந்தாங்கோலி, நம்ம போலாம். சரி, வேற என்னெல்லாம் இந்த ஊர்ல ஸ்பெஷல்? ஆர்வத்தோடு கேட்க, எனக்கு ஆனந்த் தான் ஸ்பெஷலு மனதிற்குள் நினைத்து கொண்டவள், கிராமத்தை பாக்குறதே உனக்கு இங்க எல்லாருமே ஸ்பெஷல் தான் பதிலளித்தாள் மணிமேகலை. சூப்பர். சரி, நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்க மறந்துட்டேன். என் அண்ணனும் நீயும் பெங்களூர்ல ஒரே காலேஜ்ல தான் படிச்சீங்கன்னு காலையில சொன்னேன்ல, அப்போ நீங்க அடிக்கடி மீட் பண்ணிருக்கீங்களா? வார்த்தையை இழுத்துக்கொண்டே கேட்க, மணிமேகலை சும்மா இரு மலரோ வேகமாய் தங்கையை அதட்டினாள். உனக்கு என்ன அக்கா, கேட்டது நான் தானே, சொல்றது சொல்லாதது அவளோட விருப்பம், நீ குறுக்க வராதப்பா. நீ சொல்லு சஞ்சனா என்றவாறு சஞ்சனாவின் புறம் திரும்ப, அது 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 வந்து ரொம்ப தடவை தான் மீட் பண்ணல, ஒரு நாலஞ்சு தடவை அவ்வளவுதான். சரி, நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன் தடுமாறி கொன்று உரைத்தவளோ வேகமாய் அங்கிருந்து நழுவினாள். சஞ்சனா விழிகளை விட்டு மறையவே தன் சிரிப்பினை அடக்க முடியாது மணிமேகலை சிரிக்க தங்கையை வந்து அடித்தாள் மலர். ஏண்டி, நேத்து தானே அவ வந்தா, அதுக்குள்ளேயும் உன் சேட்டையை அவகிட்ட ஆரம்பிக்காத. அதை விடு, நீ பார்த்தேல நான் கேட்டது எப்படி தடுமாறனா, அப்ப நிச்சயமா ரெண்டு பேருக்கு நடுவுல காதலா காதலா இல்ல அன்பே அன்பேவா என்ன மோடிக்கிட்டோ இருக்குது. சூப்பர், ஒரு மேட்ரி கிடைச்சிருச்சு எனக்கு, இத வச்சே ரெண்டு பேரையும் ஓட்டுறேன் பாரு துள்ளலோடு உரைக்க, வேண்டாண்டி சி போக்கா என்ற மணிமேகலை அவர்களின் காதலுக்கு தானேதான் பாலம் கட்டப் போகிறோம் என்பதை அப்போது அறியவில்லை. நன்றி.